கம்மி பிரைஸ்ல ஒரு Bluetooth Speaker கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்காக. ஸோ கம்மி பிரைஸ் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பட்ஜெட்குள்ள ஒரு நல்ல சவுண்ட் இருக்கிற மாதிரியான Bluetooth Speaker தேடிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக ஷேர் பண்ணுறேன், என்னென்ன இருக்கு, அது போக இந்த சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் ஷேர் பண்ணிடுறேன். இது செல்லக்கோர் அப்படின்ற கம்பெனிலேருந்து சிபிஎல் சிக்ஸ்டி அப்படின்ற மாடலில் வர Bluetooth Speakers. So இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு Bluetooth Speakers இருக்குது, ஒரு கவரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது தவிர பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு குட்டி மேனுவல், இது போக அதில் இருக்கிற ஒரு வாரண்டி கார்டு, கூடவே நமக்கு வந்து ஒரு டைப் சி கேபிளும் கொடுத்துருக்காங்க. ஸோ டைப் சி யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணுறதுனால டைப் சி கேபிளும் இருக்குது. சரி, இதை தள்ளி வைப்போம், நம்ம ஸ்பீக்கர்ஸ்க்கு வருவோம். ஸ்பீக்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான டிசைனுங்க. ஸோ டிசைன் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். கையில் எங்கனாலும் தூக்கிட்டு போகிற மாதிரியாக டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கும் மினிமலாக நல்லா இருக்குது. இது தவிர உள்ள ரெண்டு ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டு ஸ்பீக்கர்ஸ் சேர்ந்து நமக்கு ஒரு டென் வாட்கான அவுட்புட் தருது. இது தவிர இதனோட டிசைன் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு நீட்டான க்ளீனான டிசைன். இது கூடவே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு டைப் சி சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பென்ட்ரைவ் போட்டு பாட்டு கேட்கணும்னா பென்ட்ரைவ் போட முடியும். மைக்ரோ எஸ்டி யூஸ் பண்ணோம் அப்படின்னாலுமே மைக்ரோ எஸ்டி யூஸ் பண்ண முடியும். ஸோ மூணுக்கான ஆப்ஷனும் இருக்குது. அப்படியே மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பட்டன் நமக்கு வால்யூம் ப்ளஸ் மைனஸ் அப்புறம் மோட் சேஞ்ச் பண்ணுற பட்டன் இருக்குது. ஸோ யூஎஸ்பி வேணுமா, எஃப்எம் இருக்குது. ஸோ எஃப்எம் வேணுமா அப்படின்ற மாதிரி மோட் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு பட்டன். கூடவே உங்களுக்கு வந்து power on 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 off button இருக்குது. இது தவிர சாங் ப்ளே பண்ணும்போது ப்ளே பாஸ் பண்ணுற பட்டனும் இருக்குது. இது கூட இந்த டிசைனில் தெரிஞ்சிக்க வேண்டியது நிறைய பேருக்கு ஒரு பிடிச்ச ஒரு விஷயம் ஆர்ஜிபி லைட்டிங். இங்கே வந்து கலர் கலராக இருக்கிற மாதிரியான ஒரு ஆர்ஜிபி லைட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லைட்டிங்க்கு நைன் மோட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த பவர் பட்டனை ஒரு டைம் ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண நமக்கு வந்து அந்த கலர் மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஆர்ஜிபி லைட் பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகலாம். நீங்கள் Bluetooth Speakers, அதுவும் இந்த மாதிரி வர Bluetooth ஸ்பீக்கர்ஸில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுண்ட் குவாலிட்டி. அதை விட ரொம்ப முக்கியம் பேட்டரி லைஃப் எவ்வளோ இருக்குது அப்படின்றது. ஸோ இவங்க இதில் ரெண்டாயிரத்தி அறுநூறு எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. டென் ஹவர்ஸ்க்கான பிளேபேக் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னால் வந்து அதை தெளிவாக செக் பண்ண முடியல. ஆனால் ஒரு மூவி ப்ளே பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மூவியை கம்ப்ளீட் பண்ணிடுது. ஸோ நமக்கு வந்து டென் ஹவர் கிடைக்கலனாலும் ஒரு செவன் ஹவர்ஸ்க்கான பிளேபேக் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த ஸ்பீக்கர்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு. ஸோ அவசரத்துக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் சார்ஜ் பண்ணீங்கன்னா அறுபது நிமிஷத்துக்கான பிளேபேக் கிடைக்கும். அடுத்து இதனோட எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதில் வந்து பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், மெமரி கார்டு போட்டுக்கலாம், எஃப்எம் ரேடியோ யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இதுக்கு மேலே ஐபி எக்ஸ் ஃபோர் ரேட்டிங் இருக்கிறதுனால தண்ணி லைட் லைட்டாக படும்போது பிரச்சனை இருக்கக்கூடாது. அடுத்து sound quality. So Bluetooth speakers அப்படின்னாலே சவுண்ட் குவாலிட்டியை விட அந்த Bluetooth கனெக்டிவிட்டி ஆப்ஷன் ரொம்ப முக்கியம். ஸோ இதில் Bluetooth ஃபைவ் பாயிண்ட் த்ரீ கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நமக்கு வந்து கனெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டன்ஸில் கூட ஒரு பிரச்சனை இல்லாத கனெக்ஷன் இருக்குது. எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னா, நான் இந்த ரூமில் இருக்கேன். ஸோ இதுலேருந்து நான் அடுத்த ரூமில் போயிட்டு என் செல்லை வச்சுட்டாலும் இங்கே இருக்க ஸ்பீக்கர்ஸ் பாட்டு பாடுறதை நிறுத்தவே இல்லை. நான் நிறைய ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சில ஸ்பீக்கர்ஸ் தான் இந்த அளவுக்கு கனெக்டிவிட்டி நல்லா இருக்கும். ஸோ Bluetooth கனெக்டிவிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ சாங் ப்ளே பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். சிம்பிளாக Bluetooth மோடில் போட்டுக்கோங்க. ஸோ பேர் ஆனதுக்கப்புறம் நம்மளோட டேபோ மொபைலோ எதில் கனெக்ட் பண்ணணுமோ அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. இதனோட நேம் சிஎல்பி சிக்ஸ்டி அப்படின்னு காமிக்கும். ஸோ இப்போவும் ஒரு எழுபது பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது. ஸோ அப்படி பார்த்தோன்னா ஒரு நல்ல பேட்டரி லைஃப் கிடைக்கும் அப்படின்றது மட்டும் தெரியுது. ஒரு சாங் உங்களுக்காக ப்ளே பண்ணுறேன், அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை நான் சொல்கிறேன்.
Hold me close till I get up. Time is barely on our side. And on and on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays.
சவுண்ட் கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எதா இருந்தாலும் மைக்கில் வர்றதான் நீங்கள் கேட்குறதுனால இந்த இதை இந்த ஸ்பீக்கர்லேருந்து வர்றதை நான் காதால கேட்குற எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சவுண்ட் குவாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப நல்ல சவுண்ட். ஸோ இங்கே பேஸ் லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ நல்ல பேஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்பீக்கர்ஸ் உங்களுக்கு செட் ஆகாது. ஆனால் எனக்கு வந்து ஒரு குவாலிட்டியான ஒரு நல்ல சவுண்ட் அவுட்புட், அந்த மாதிரி ட்ரபிள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்பீக்கர் செட் ஆகும். ஸோ ஓவராலாக பேஸ் அதிகமாக வேணால் இந்த ஸ்பீக்கர் செட் ஆகாது. ஆனால் ஒரு நல்ல குவாலிட்டியான சவுண்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே இருக்கிற மற்ற ஸ்பீக்கர்ஸை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒர்த்து. எப்படி சொல்கிறேன்னா, இதை வந்து ஒரு கம்ப்யூட்டர் ஸ்பீக்கராக ஈஸியாக யூஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கான லவுடான சவுண்ட் இருக்குது. ஒரு க்ரௌடட் ஏரியாவில் ஒரு பார்ட்டிக்கு யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குமே ஆல்மோஸ்ட் இது செட் ஆகும். ஏன்னா ஒரு நல்ல லவுடான சவுண்ட், ஒரு ஒரு நல்ல அவுட்புட், வாய்ஸை வந்து கிளியராக புரிஞ்சுக்க முடியுது. சாங் கேட்கும்போது அந்த செப்பரேஷன் நல்லாவே இருக்குது, மெர்ஜ் ஆகலை. ஸோ இங்கே இருக்கிற பிரச்சனை அப்படின்னு சொல்லணும்னா பேஸ் மட்டும் ஹெவியாக இல்லை அப்படின்றது மட்டும்தான். ட்ரபிள் இவ்வளோ அதிகமாக இருந்திருக்க வேண்டாம், கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம். ஸோ ட்ரபிள் கொஞ்சம் அடிக்கிற மாதிரி இருக்குது.
அடுத்து இந்த பட்டன் அமுக்கும் போது ரொம்ப ஹார்டாக இருக்குது. ரொம்பனா ரொம்ப ரொம்ப ஹார்டாக இருக்குது. நம்மளோட யூனிட்டில் மட்டும்தான் அந்த பிரச்சனையா, ஓவராலாகவே அது இருக்கா அப்படின்னு தெரில. ஆனால் என்னோடதில் அமுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹார்டாக இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க.
எனக்கு ரொம்ப லவுடான சவுண்டோட ஒரு ஸ்பீக்கர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கன்சிடர் பண்ணலாம். ஸோ ரிவ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். என்னால் எதெல்லாம் சொல்ல முடியுமோ சொல்லியிருக்கேன். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. ப்ராடக்ட் பை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுதுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க.